ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைல் கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு 5-6 பல் பூண்டு, 3 வரமிளகாய், கொஞ்சமாக புளி, 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே 3 தக்காளி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு கூடவே வந்து கருவேப்பிலை போட்டு பொரிச்சிடலாங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. சட்னி எந்த அளவுக்கு திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு திக்காகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா தக்காளி சட்னி வந்து கொதிச்சிருச்சுங்க, கெட்டியாயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செட்டிநாடு ஸ்டைல் கார சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை தாங்க. தோசைக்கு இந்த சட்னி தாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.